மைக் சின்னம் வாய்ப்பு கொடுங்கன்னா. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். கல்வி, கல்விக்கேற்ற வேலை கிடைத்திட வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு. நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் காத்திட வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு. வாங்க வாங்க வாங்க. நாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை இதோ நடக்க இருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். வேப்ப மரத்தடியில இறைவனை வணங்கிக் கொண்டிருக்கின்ற என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்புங்க தம்பி. மகிழ்ச்சி தம்பி, நீங்கள் கையுயர்த்தி காட்டுவது எங்களுக்கு மகிழ்வை தருகிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. யாரோடும் எதிரி இல்லை நாங்கள். ஆனால் இந்த மண்ணையும் மக்களையும் காக்க கடுமையான உழைப்பை களத்திலே செலுத்தி நாங்கள் உறுதியாக லட்சிய உறுதி கொண்டு நிற்கின்றோம். தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய லட்சிய உறுதியேற்று நிற்கின்றோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார். அக்கா, வீட்டுக்கு கொடுக்கிற அண்ணா மறந்துடாதீங்க, மைக் சின்னம் நம்முடைய சின்னம். மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து வெல்ல வையுங்கள். ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஒளி வாங்கி நம்முடைய வெற்றி சின்னம் ஒளி வாங்கி. இருசக்கர வாகனத்துல நின்றுக்கிற அக்கா பழுதாயிடுச்சா என்னன்னு தெரியல. அண்ணா மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. வாக்களிப்போம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம். அண்ணா வணக்கங்கண்ணா. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை இதோ உங்களுக்கான வந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் பாருங்க, பனைமரம் காஞ்சு கொண்டிருக்குது. நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் இவை அனைத்தையும் காக்க வாய்ப்பு கொடுக்கணும். மக்கள் இல்ல இருந்தாலும் இந்த இயற்கையிட்ட சொன்னா கூட அந்த இயற்கை காட்சியில கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கும் என்ற நம்பிக்கையில இருசக்கர வாகனத்தில் அண்ணா கவனமா போங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. அங்க சொல்றது காதுல மட்டும் கேட்டுக்கோங்க. மைக் சின்னம், மைக் சின்னம் நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் இதோ நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். வீட்டில் இருக்கிற அண்ணா அக்கா மறந்துடாதீங்க, மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை இதோ உங்களை காண வந்து கொண்டிருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தந்து வெல்ல வையுங்கள். போங்க போங்க போங்க.
அண்ணா இருசக்கர வாகனம் அண்ணா மரணம். நன்றி நன்றி மகிழ்ச்சி அண்ணா. அண்ணா வாகனத்துல போகும்போது அலைபேசியில பேசாதீங்க, நின்னு கவனமா பேசிட்டு போங்க. ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி ஐயா, மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நீங்க கையுயர்த்தி காட்டுவது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. நன்றிங்க ஐயா, நன்றி. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வெற்றி சின்னம் மைக் சின்னம். கயத்தூர் பகுதியைச் சார்ந்த என் பேரன்பு கொண்ட மக்களே, இதோ நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை. கயத்தார் பகுதியை சார்ந்த கயத்தூர் பகுதியை சார்ந்த நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்றேன் மக்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அன்பு தங்கை இதோ மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை மைக் சின்னத்திற்கு தந்து வெல்ல வையுங்கள். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, தரமான மருத்துவம், குடிநீர் அனைவருக்கும் கிடைத்திட வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய
அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றியடைய செய்யுமாறு பேரன்போடு உங்களை கேட்டுக் கொள்கின்றோம். அன்பான தாய் தமிழ் சொந்தங்களே, வணக்கம். உங்களுடைய வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள். ஒரு முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் வாக்களித்து எங்கள் தங்கை அபிநயாவை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் மருத்துவர் அபிநயா. உங்க வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் தந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை இதோ உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் தந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவர் அபிநயா, அன்பு தங்கை அபிநயா, இந்த மண்ணின் மகள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு தந்து மைக் சின்னத்தில் அவருக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு மருத்துவர் அபிநயா வந்து கொண்டிருக்கிறார். இந்த மண்ணின் மகள், உங்கள் வீட்டு பிள்ளை இதோ வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளே, உங்களை நம்பி இந்த மண்ணிலே வேட்பாளராக நிற்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா உங்களுடைய வாக்கு கேட்டு உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்துக்கு தந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, இந்த மண்ணின் மகள் இதோ உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் தந்து வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான உறவுகளை, மைக் சின்னத்தில் உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இந்த மண்ணின் மகள் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை உங்களை காண வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் தந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் தந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றியடைய செய்யுங்கள் என்று கேட்டு இதோ உங்களை வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள். மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு நீங்கள் வாக்களித்து அவரை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு உங்களை வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை, இந்த மண்ணின் மகள், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அம்மா, உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்துல கொடுங்கம்மா. மாத்தி மாத்தி நம்ம ஓட்டு போட்டு என்னத்தை கண்டோம்? ரெட்டலைக்கு போட்டோம், உதயசூரியனுக்கு போட்டோம், இன்னும் என்னென்னோ சின்னங்களுக்கெல்லாம் போட்டோம். ஆனால் ஒரு முறை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னத்துக்கு வாக்கு தாருங்கள். உங்களுடைய வாக்கு கேட்டு உங்களை வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். இந்த மண்ணின் மகள் மருத்துவர் அபிநயா வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தில் தந்து அவரை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறார். உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் அபிநயா வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். என் தாய் தமிழ் உறவுகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக்கு சின்னத்தில் தந்து வெற்றியடைய செய்யுமாறு உங்களிடம் அன்போடு கேட்டு இந்த மண்ணின் மகள் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். அவளுக்கு வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்று வேண்டி கேட்டுக் கொள்கின்றோம். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமாம் மைக்கு சின்னத்தில் அளித்து இந்த பகுதியினுடைய மண்ணின் மகள் மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அம்மா, உங்களுக்காக போராடுகிற அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். மைக் சின்னத்தில் வாக்களித்து எங்களுடைய தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான உறவுகளை, உங்கள் பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்தில் அளித்து எங்கள் தங்கையை வெற்றியடைய செய்யுமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய தங்கையை வெற்றியடைய செய்யுமாறு பேரன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சென்னை தானே?
உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா? இதோ உங்களிடையே உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி தருகின்ற வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணின் மகள், அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தங்கை இதோ உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மைக் சின்னத்தில் வாக்கு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீடு தேடி உங்கள் ஊருக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார். எங்கள் அன்பான தங்கை உங்களுடைய வாக்கை கேட்டு உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான உறவுகளே, என் தாய்மாரே, என் அன்பிற்கினிய அக்காமாரே, தங்கைமாரே, இதோ வந்து கொண்டிருக்கிறார் எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா உங்கள் வீடு தேடி உங்கள் ஊருக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை மைக்கு சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டே இருக்கிறார். எத்தனையோ முறை ஓட்டு போட்டிருப்பீங்க, மாறி மாறி ஏதேதோ சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்க. ஆனா அந்த ஓட்டை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த எம்எல்ஏவை நீங்க சந்திக்கவே முடியாது. ஆள் வைத்து அடித்து உங்களை வெளியில அனுப்புவாங்க. ஆனால் எங்கள் தங்கை, உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணின் மகள், உங்கள் உங்கள் பிள்ளை உங்களிடம் வாக்கு கேட்கிறாள். ஓட்டு போட்டதுக்கு அப்புறமும் உங்க ஊர்ல தான் இருப்பா. உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிற நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். என் அன்பான தாய் தமிழ் உறவுகளை, உங்கள் வாக்குகளை மைக் சின்னத்துக்கு தந்து தங்கை அபிநயாவை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு கேட்டு உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்துக்கு தாருங்கள் தாருங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம்.